நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே வாங்க ராசிக்குள் சொல்லலாம் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் ஆறில் குரு ஊரில் பகை ஆனால் குரு பார்வை கோடி நன்மை பத்தாம் இடம் பனிரெண்டாம் இடம் அதாவது பத்தாம் இடத்தை பார்க்குறேன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறேன் இப்போ வருமானம் தொழில் சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குருகளை மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசி தனுராசி ராசி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்திங்கனாக்கா இந்த சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கார் அதாவது அவர் மூலாமிடத்தில் தான் இருக்கிறார் மூலாமிடம் என்பது உபஜயஸ்தானம் யோகமான ஸ்தானம் தான் இதனால் வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு தான் இருந்தார் ஆனால் இப்போ வக்ரம் அடைஞ்சிட்டார் வக்ரம் அடைஞ்சால் எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் பொழுது வக்ரம் அடையும் பொழுது அது இப்போ அம்மா எதிர்மறையான பலன்களை தரும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதனால் வரைக்கும் தனுர் ராசிக்கு யோக யோகபாகியத்தை தந்த சனி பகவான் இனி பிரச்சனைகளை தருவார் ரெண்டாம் இடத்துக்கு இருப்பதாக ஐதீகம் பிரச்சனைகளை தருவார் இப்போ அதாவது யாழ் நடப்பதாக ஒரு நிலை இதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் தொழில் உத்தியோகம் எல்லாமே நினைக்கிற காரியம் கைகூடுற மாதிரி இருக்கும் ஆனால் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றுடும் இன்னங்க நல்லது தானே போய்ட்டு இருந்தது இவ்வளோ நாளாக என்னாச்சு இப்போ அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்குற அளவுக்கு நிலைகள் இப்போ சனி பகவானுடைய நிலை அப்படி இருக்கிறது இப்போ சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போதும் மற்றபடி இளைய சகோதர சகோதரிகள் மூணாம் இடத்துல இருந்து வக்ரம் அடைகிறார் இல்லையா அப்போ இளைய சகோதரர்கிட்டையும் உங்களுக்கு பிரச்சனை வரும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதமாகும் நாளில் ராகு இருக்கார் ராகு பிரம்மாண்ட நாயகர் நல்லதும் செய்வார் கெடுதலும் பண்ணுவார் ராக பொருத்த அதாவது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க எதிர்ப்பாக இருப்பாங்க வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சொத்து பத்துக்களில் உங்களுக்கு சிலது திடுது நல்லது நடக்கும் சிலது திடுது சில பிரச்சனைகளும் ஏற்படும் ஏன்னா ராகு கோச்சார ரீதியாக நாளில் இருக்கார் ஆனால் உங்களுக்கு த புத்தி சிறப்பாக இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகள் தரும் தசா புத்தி சரியில்லைன்னு சொன்னால் பிரச்சனைகளை தரும் செலவு வைக்கும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதை நின்று போய் பழுதாகும் பழுதாகக்கூடிய நிலை மன உளைச்சல் இப்படி எல்லாமே சொல்லலாம் இந்த அஞ்சாமிடத்தில் செவ்வாய் இருக்கிறது மாபெரும் சிறப்பு அஞ்சு கூடையவன் அஞ்சில் இருக்கார் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூர்வீகத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் ஆறாம் இடத்தில் இந்த செவ்வாய் பகவான் கடைசி மூணு நாள் இந்த வாரம் அங்கே போயிடுறாரு குருவோடு இணைஞ்சிருக்கார் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஆறில் ஒரு ஸ்தானபலம் இல்லை என்றாலும் கூட பார்வை பலம் மிக சிறப்பாக இருக்கிறது பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போது குரு அங்கே ஒரு வருஷம் அங்கே தான் இருப்பார் அந்த ஒரு வருஷ காலமும் பார்த்திங்கன்னா இந்த தனுர் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் புதுசாக தொழில் துவங்குறவங்களும் தொழில் துவங்கலாம் உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலம் அதாவது தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் தொழிலில் பல அதாவது நல்லது நடந்து நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் கட்டிப்பு வருமானம் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் வங்கி மூலியமாகவோ அரசின் மூலமாகவோ கடன் உதவி கிடைக்கும் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு மேலதிகாரியுடைய ஆறு அதாவது சக ஊழியர்களுடைய பாராட்டுதல்கள் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்க நிர்வாகத்தில் வந்து உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்கி கௌரவிப்பார்கள் இப்படி தொழிலில் வந்து நல்லா இருக்கும் உத்தியோகத்திலையும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் ஏ ஏற்படும் அப்போது பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கா அப்படின்னா பதினோராம் இடத்து அதிபதி சுக்கரன் உங்களுக்கு எட்டில் தான் இருக்கார் செலவினங்கள் ஏற்படும் இருந்தாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் சுப செலவு அதாவது வீடு வாங்க மனை வாங்க துறவு வாங்க பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்காக செலவு செய்ய இப்படி பல சுப செலவுகளை செய்வீர்கள் மற்றபடி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் சூப்பரோ சூப்பர் நல்ல பணவரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் கொதூகலம் ஏற்படும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் ஃபைனான்சிய தொழிலாக செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலம் அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய தன்னூர் ராசி அன்பர்கள் ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய காலம் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் ஜோதிட அறிஞர்கள் ஆடிட்டர்கள் இது போன்ற அன்பர்கள்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமான காலம் இது நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம் சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலமொய் தருள்வா சச்சிரவெண்டி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எட்டு ஒன்பது சந்திராசிரம நாளாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை இல்லை அதாவது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக நல்ல பலன்களை செய்தாலும் சனி பகவானால் தீய பலன்கள் ஏற்பட போகிறது அதனால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது கட்டாயம் இருக்கிறது இருந்தபோதிலும் தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும் அதில் ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலமாக இருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்